வணக்கம் மக்களே. விநாயகர் துதி. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. ரிஷபராசிக்காரர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்றதையும் அதனால என்ன என்னெல்லாம் அதிர்ஷ்டங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றதையுமே நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025 விசுவாசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி மே 11ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல பெயர்ச்சியாகிறாரு. உங்கள் ராசியில் இருந்தார் இதுவரையும். இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதி இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆயிருக்காரு. இதனால் உங்களுக்கு பலவித மாற்றங்கள், அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. என்ன என்னன்றதை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 6, 8 மற்றும் 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால உத்தியோகம் போகிறவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. உத்தியோகம் பண்ணுறவங்க, அடிமை தொழில் பண்ணுறவங்க, ப்ரைவேட் ஜாப்பில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு லிஃப்ட்டு கிடைக்கும். உங்களோட வேலையில் ஒரு லிஃப்ட்டு கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. அது மாதிரி சம்பள உயர்வும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா குரு ஒரு தனாகாரகன். தனாகாரகன்னா காசு பணத்துக்கு நம்ம குருவை வச்சு தான் சொல்லுவோம். குரு நல்ல நிலைமையில இருந்தால் தான் நம்மளுக்கு நல்ல காசு பணம் சேரும், சரிங்களா? அந்த குருவே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால, உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறதுனால உங்களோட உத்தியோகஸ்தானம் வலுப்பெறுது. இதனால் சில பேர் வேலை பிடிக்காமல் கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலை, உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த வேலையில் நீங்கள் நல்லா சிறந்து விளங்கி நல்ல பதவி உயர்வு கிடைச்ச, சம்பள உயர்வு, இது எல்லாமே அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்குமே இந்த குருப்பெயர்ச்சிக்கு அப்புறமா மே மாதத்துக்கு அப்புறமா படித்த படிப்புக்கு ஏற்ற உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அதனால் வேலை உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பலன்களை கொடுக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து நேரடி பார்வையாக அவரோட சொந்த வீடான தனுசு, அது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்தை நேரடி பார்வையாக பார்க்குறதுனால அதிர்ஷ்ட ஸ்தானம்ங்க. 8ஆம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம். அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்பெறுது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதிர்ஷ்டங்கள் அப்படின்னா நீங்கள் ஒரு வேலை ரொம்ப நாளாக நீங்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கலாம். அதாவது கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு இந்த வேலை கிடைச்சா எனக்கு நல்லாயிருக்கும், நிறைய சம்பளம் அந்த வேலையில் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வேலைக்காக நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு சைடாக வச்சுருக்கலாம். அந்த மாதிரி வேலைகள்லாம் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் கிடைக்குங்க. அது மாதிரி எதிர்பாராத பணமும் உங்களுக்கு கிடைக்குங்க. இதை நீங்கள் புதையல்னு கூட சொல்லிக்கலாங்க. இப்படி எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நிறைய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இந்த குரு பயிற்சினால் ஏற்படுங்க. இதெல்லாம் வந்து உங்களோட சுய ஜாதகம் நல்லா இருந்தால் இது எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. சரி, வேறு என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்துக்காக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா, மே மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு வெளி மாநிலம், அட்லீஸ்ட் வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட வேலையாவது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் அதுக்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இதனால் சில பேருக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழல் கூட ஏற்படுங்க. ஏன்னா 8ஆம் அதிபதியான குரு உங்கள் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில பேருக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிற சூழல் ஏற்படும். இது எல்லாமே உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ஏற்படுங்க. இது எல்லாமே குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு 2-3 மாதம் கழித்து கண்டிப்பாக இதுக்கான அறிகுறிகள் உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஒரு 4-5 மாதம் 6 மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் இதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்க்குறாருங்க. 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானம்ங்க. அதனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாகவே இருக்குங்க. தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி பொருளாதாரத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. ஏன்னா தனாகாரகன் தனஸ்தானத்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம்ங்கிறது ஒரு படியாவது உங்களுக்கு அதிகரிக்குங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. அது மாதிரி சுயதொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாங்க. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களையே உங்களுக்கு கொடுக்குங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். அது மாதிரி நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பலன்களையே இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குங்க. மேலும் குடும்பத்தினால உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய சூழல் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து ஒரு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது உங்கள் மனைவி கூடயா இருக்கலாம், இல்லை அம்மா அப்பா கூட இருக்கலாம், இல்லை உங்களோட சகோதரர்கள் கூட இருக்கலாங்க. இந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் கூட சேர்ந்து நீங்களும் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. மேலும் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்தில் இருந்து வேலை பார்க்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பலன்களையே கொடுக்குங்க. உங்கள் வேலையில் ஒரு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி சம்பள உயர்வுமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் இருந்து, வெளி மாநிலத்தில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மேலே, அதாவது மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் இல்லை பதவி மாற்றங்கள் இல்லை இடம் மாற்றங்கள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி உள்ளூரில் இருந்து வேலை பார்க்கும் ரிஷபராசிக்காரர்களுக்குமே வேலையில் இடம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியினால் கண்டிப்பாக உங்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அந்த மாற்றம் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு படியாகவே உங்களுக்கு இருக்குங்க. சரி, இந்த குரு பெயர்ச்சிக்காக நம்ம எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணுன்றதையுமே பார்ப்போம். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு பாதகத்தை செய்கிறவர் தாங்க. என்ன இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அவரும் முழுமையாக நன்மைகளை செய்ய மாட்டார். எப்பெல்லாம் நீங்கள் சறுக்கி விழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருதோ அப்பெல்லாம் அவர் அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி உங்களை கீழே தள்ளி விடவே பார்ப்பாருங்க குரு பகவான். அதனால் இந்த பெயர்ச்சினால் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுன்றதுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
முதல் விஷயம், உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சில பேருக்கு உடல் நலக்குறைவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவுமே கவனமாகவும் இருக்கணும், கவனமாகவும் அக்கறையாகவுமே இருக்கணுங்க. அது மாதிரி கடன் விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறதுங்கிறது உத்தியோக ரீதியாக நம்ம நல்ல விஷயமா எடுத்துக்கலாம். ஆனால் கடன் விஷயத்தில் அது ரொம்பவுமே கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயந்தாங்க. ஏன்னா கடன் நீங்கள் வாங்கணுன்னா அது ஒரு தடவைக்கு ஒரு 3-4 தடவை யோசித்து பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு கடன் வாங்குங்க. இந்த கடன் தேவையா, இந்த நேரத்தில் தேவையா, அதுவும் இவ்வளோ காசு தேவையா அப்படின்னு நிறைய முறை யோசிச்சுட்டு கடன் வாங்குங்கங்க. ஏன்னா கடன் வாங்கி நீங்கள் அதனால் சிரமப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கடன் விஷயத்தால் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழல்கள், கடனை கட்ட முடியாமல் அதனால் ஏற்படுற மன வருத்தங்கள் இதெல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கடன் விஷயத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத கடன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால தான் நான் இதை இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன். கடன் விஷயத்தில் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கிறது அவசியம். சரி, இந்த கருத்துக்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம சேனலில் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுவோம். அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா உடனே நம்மளோட காமதேனு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.